Hello friends, good morning. இன்றைக்கி புதன்கிழமை. நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? கருணக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு மசியல் தாங்க செய்ய போகிறேன். இந்த கிழங்கு எங்கள் அம்மா கொடுத்து ரொம்ப நாளாயிடுச்சுங்க. இப்போ தான் செய்ய டைம் கிடச்சதான்னு இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக கேட்பாங்கங்க. அதுக்காக என்ன பண்ணுறது, கடையிலலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க, அதெல்லாம் இன்னும் கெட்டா போகுது. அப்போ வீட்லேயும் அப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். கெட்டெல்லாம் போகல, நல்லா தான் இருந்துச்சு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
கருணக்கிழங்கு ஸ்டீம் பண்ணி இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஏன்னா இது மகாவோட ரெசிபி. கடுகு, சோம்பு, வெந்தயம், வரமிளகா, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. மேஷ் பண்ண கருணக்கிழங்கை வந்து போட்டுட்டு அதில் புளி ஊற்றி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதோட மெயின் ஹீரோ யார் பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளும் வேர்க்கடலையும் தாங்க. லேசாக வறுத்துட்டு அது கொதிக்கும் போது, கருணக்கிழங்கு கொதிக்கும் போது அந்த மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுங்க, செம சூப்பராக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த கருணக்கிழங்கை நீங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த மசியலை. ஆனால் அந்த பாத்திரம் அடியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சாப்பாடு போட்டு அதை பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலுங்க. ஆனால் நான் யாருக்கும் இது கொடுக்க மாட்டேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு. மெயினான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் வந்து மசாலா வந்து வச்சுருக்கேங்க. அதோட தண்ணியை வேக வச்சு இலையாக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சது தனியாக வந்து இலையாக்கு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு புட்டு செய்யலான்னு பார்த்தா எனக்கு டைமே கிடைக்கலங்க. வேறு என்ன பண்ணுறது?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இந்த பச்சை பயிருக்கு மசால் வந்து தேங்காய், சோம்பு, வரமிளகா, வெள்ளைப்பூண்டு, கசகசா இதுதாங்க கறி வாசனையாக சூப்பராக இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து மரவள்ளி கிழங்கு வந்து ஸ்டீம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தட்டில் வந்து சுட சுட சாப்பாடு வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஐட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, அதனால கம்மியாக சாப்பாடு வந்து போட்டுட்டாச்சு. அந்த மசாலா பச்சை பயிர் மசாலா அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு மசியல். அதுக்கப்புறம் நேற்று வச்சு இந்த பருப்பு ரசம் வந்து கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மரவள்ளி கிழங்கு வந்து ஸ்டீம் பண்ணியிருந்தால அது ஸ்டீம் பண்ணதோடு விடாமல் டூ இன் ஒன்னாக பொரியலாக வந்து செஞ்சுட்டேங்க. தேங்காய், வெந் பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளித்து வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஓட்ஸு, மரவள்ளி கிழங்கு, பச்சை பயிறு ரசம், அப்புறம்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கருணக்கிழங்கு மசியல் இதெல்லாம் வந்து மெயினாக வந்து இந்த ஐட்டம் தான் இன்றைக்கி. அதனால சாப்பாடு வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். பாவம் இலையாக தான் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி தான் அந்த மனுஷன் வேலைக்கு போகணும்னு நினைக்க போகிறாரோ, சாப்பிட்டோன்னே தூங்கணும் தானே நினைப்பாரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாரி சாரி ஆக்சுவலாக கருணக்கிழங்கு வந்து நீங்கள் புளிக்குழம்பு மாதிரி மெத்தடில் வச்சாலும் சரி, இந்த மாதிரி மெத்தடில் வச்சா இல்லை மசியலை வச்சாலும் சரி, ஒரு நாள் முன்னாடியே வந்து செய்யுங்க. அப்போ தான் அந்த புளியில் நல்லா ஊறி கருணக்கிழங்கு வந்து அரிப்பு இல்லாமல் இருக்கும். உப்பு வந்து ஜாஸ்தியாக போட்டு அதை நல்லா ஸ்டீம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த அரிப்பு வந்து கருணக்கிழங்குல இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லட்டு ஸ்வீட் ஹோம்ன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். பாய்.